ஐயா, ரொம்ப சோர்வா இருக்கு, அது உடனே நான் உற்சாகமாகணும்னா என்ன வழி?
இப்ப நீங்க சோர்வா இருக்கிற காரணம் பல காலமா என்னென்னமோ கெட்ட பழக்கங்களே ஏதோ பண்ணிட்டு இப்ப சோர்வடைஞ்சிட்டு வந்து உடனே உற்சாகமாகணும்னா ஒரு குவார்டரையோ ஆஃபைவோ அடிச்சா உடனே உற்சாகம்.
இல்லையா, வேலைக்கு போயிட்டு கூட சோர்வாகலாம் இல்லைங்களா?
அதுதான் இப்ப வந்து நம்ம உடல் சோர்வா இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு காரியம், அதுதான் அந்த கல்வி முறைக்கிறது ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம உடம்புல வந்து உடம்புக்கு எனர்ஜிக்காக உணவு எடுத்துக்கிறோம், நீர் அருந்துறோம், திரவ வடியில சுவாசம் பண்றோம். இப்ப மூன்று விஷயம் இருக்குது. இந்த மூன்றுல உணவு 3 வேளை எடுக்கிறோம், 4 வேளை வேணாலும் எடுத்துக்கலாம், 6 தடவை வேணாலும் சாப்பிடலாம். 24 மணி நேரத்துல 6 தடவை. நீர் அருந்துறது எப்படித்தான் 60 தடவை வேணாலும் அருந்திக்கலாம். ஆனா சுவாசம் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 15 தடவை எடுக்கிறோம். அப்போ உணவை காட்டிலும் நீரை காட்டிலும் சுவாசம் அத்தியாவசியம். அப்ப அத்தியாவசியம் என்ன? சுவாசம் இல்லைன்னா உயிரே போயிடும். அப்போ சுவாசத்துக்கு ரொம்ப முக்கியம். அது ஏன் முக்கியம்னா அந்த சுவாசத்தின் மூலமா நீங்க பெறக்கூடிய சக்தி நிறைய இருக்கு. இப்ப நீங்க இந்த தத்துவத்தை தெரிஞ்சுட்டா, சுவாசத்தின் மூலமா சக்தியை பெறக்கூடிய தத்துவத்தை தெரிஞ்சுட்டா மனசும் உற்சாகமா இருக்கும், உடலும் உற்சாகமா இருக்கும். ஆக சுவாசத்தின் மூலமா நீங்க சக்தி பெறணும்.
சுவாசத்தின் மூலமா தியான பயிற்சியை சொல்றீங்களா?
இல்ல, இப்ப சுவாசத்தின் மூலமா சக்தி பெறது தியானம்ங்கிற அடிப்படையில ஒன்று மட்டும் அல்ல, தியானமும் கூட நிறைய பிராணாயாமம் இருக்கிறது. பிராணாயாமத்தின் மூலமா செய்யலாம். உடற்பயிற்சி இருக்குது. காலையில அதிகாலையில உடற்பயிற்சி செய்யலாம். நீங்க அதிகாலையில பிரம்ம முகூர்த்த வேளையில சும்மா எழுந்து உட்கார்ந்து இருந்தா கூட போதும். ஏன்னா அப்போ ஆக்சிஜனுடைய கண்டென்ட் வந்து பூமியை ஒட்டி இருக்கிற காற்று மண்டலத்துல ஆக்சிஜனுடைய கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால காலையில விழிச்சிருந்து அதை நம்ம வெட்ட வெளியில உட்கார்ந்து, அதாவது மரங்கள் செடி கொடிகள் தாவரங்கள் இருக்கிற இடத்துல சுவாசம் பண்ணா கூட உங்களுடைய உற்சாகம் அதிகமாகும். உடற்பயிற்சி செய்யலாம், யோகாசனங்கள் செய்யலாம், பிராணாயாமம் செய்யலாம், தியானம் பண்ணலாம், நல்ல உணவு எடுத்துக்கலாம். இப்படி பல்வேறு கோணங்கள்ல பக்தி பண்ணலாம். பல கோணங்கள்ல நீங்க சுறுசுறுப்பாக்கிக்கலாம்.